இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் jananayagan மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியமில்லாத நாங்கள் பேச மாட்டோம். ஏதா பேசுவ? தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா. இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோல, அதை தான் அவர் jananayagan மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதுல பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்துல எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்க. போடா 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 போய் போடுறா போடுறா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நில்றா பைத்தியக்காரா, முடிவெடுத்து நில்றா. ஒப்புக்கு அழுகிறவன் எவன், உளமாற அழுகிறவன் எவன் என்றுவர். நீ என்னைய தோக்கடிச்சிடுறா, வேற யாரா தேர்வு செய்வ? நான் தெலுங்கருக்கு எதிரி, நான் கன்னடருக்கு எதிரி, நான் மலையாளிக்கு எதிரி, நான் எல்லாருக்கும் எதிரி. உனக்கு நன்மை யாரா? யாரா நண்பன் சொல்ற? யாரு? இஸ்லாமியனுக்கு எதிரி, கிறிஸ்தவனுக்கு எதிரி, இந்துக்கு எதிரி. இப்ப யார் தாண்டா நாங்க? யாருதான்? பைத்தியக்காரன். அவன் பைத்தியக்காரன் சொல்றான்டா, மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மரத்துக்கிட்ட போய் Seeman பேசிருக்கானு. என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா, என் உயிர் மரத்துக்கிட்ட இருக்குடா, அதனாலதான்டா நான் அதோட பேச்சுக்கேன். பைத்தியக்காரன். இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை உணராத நீ, உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா பைத்தியக்காரன்? இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்.